அந்தியும் இரவும் சந்தித்து சங்கமிக்கிற மந்தகாசமான இந்த மாலை நேரத்திலே ஊடக நண்பர்களையும் உங்களையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் பத்திரிகையாளனாக இருந்துதான் மகேந்திர சார்ட்ட ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணுவேன். பாக்யராஜ் சார்ட்ட நான் தொடங்கிய ஒரு பத்திரிகைக்கு கூட அப்போ ஏவிஎம் சி தியேட்டரில் அவர் இருந்தார். அகராதின்னு ஒரு பத்திரிக்கை, லெனின் சாரும் நானும் சேர்ந்து தொடங்கினோம். நெஞ்சத்துக்கு இல்லாத படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ரொம்ப ஆர்வத்தோடு எழுதி கொடுத்தார் ஒரு கவிதை. அதாவது சினிமாக்காரர்கள் இலக்கியம் செய்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அதனால் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், இதுதான் இந்த சினிமாவை இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஒரு நல்ல தகுதி வாய்ந்த ஒரு நிலையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனால் முதல் நன்றி என்னை ஆளாக்கிய பத்திரிகை துறைக்கும் ஊடகத்துறைக்கும். அடுத்ததாக அண்மையில் நான் நிமாய் கோஷ் விருது வாங்கினேன். அதுக்கு முழு முதற் காரணம் பாக்யராஜ் சார், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்க தலைவர் அவர் இருக்கார். நான் 78ல் சினிமாவுக்கு வந்தேன். இதை வச்சு வயசெல்லாம் கணக்கு போடாதீங்க. 78 ஏணிப்படிகள்ன்ற படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரு, டைலாக் அசிஸ்டன்ட், அதாவது டைரக்டர் வந்து அதில் பி மாதவன், தயாரிப்பாளர் சேது மாதவன் அவர்கள், அசோசியேட் தேவராஜ் மோகன், அதில் வந்து மகேந்திர சார் திரைக்கதை வசனம். நான் முதன் முதலில் வேலை செய்த படத்தோட டைட்டில் ஏணிப்படிகள். அந்த மாதிரி அமைஞ்சது ஏணிப்படிகள் அப்படின்னு. எம்ஏ முடித்து பாடலாசிரியராக வரணும் அப்படின்னு நினச்சி வந்த என்ன, நீங்கள் என்கிட்ட உதவியாளராக இருக்கீங்களான்னு அவர் கேட்டார். அதாவது தகுதி அறிந்து ஒரு இயக்குனர் உதவி இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறத முதல்ல அங்கே பார்த்தேன். அதுக்கு பிறகு நான் வெளில வந்து ஒரு படம் ஃப்ளாப் கொடுத்தேன், வடிவங்கள்னு. யாருக்கும் பல பேருக்கு தெரியாது. ராதிகா, சுஹாசினி, சாருஹாசன் எல்லாம் நடித்த படம். அதற்கு பிறகும் என்னோட இயக்குனர் என்னை கூப்பிட்டார், எப்படியாவது கண்ணனை கூட்டிட்டு வாங்க, அவர் இந்த படத்தில் வேலை செய்யணும்னு. அந்த படம் கை கொடுக்கும் கை, ரஜினிகாந்த் சாரு, ரேவதி எல்லாம் நடித்து, விஜயகுமார் சார் மஞ்சுளா தயாரிக்க, கேஆர்ஜி நிர்வாக தயாரிப்பாளர், ஜிவி வந்து அதில் ஃபைனான்ஸு.
ஆனால் எந்த தோல்விகளும் நிரந்தரம் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். பின்னடைவு கூட ஏதாவது ஒரு காரணம் கருதி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு அழுத்தமான அடையாளம் இந்த கை கொடுக்கும் கை. டைரக்டர் ஆகிட்டு இன்னொரு டைரக்டர்கிட்ட திரும்ப போய் வேலை செய்யறதான்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் டைரக்டர் கூப்பிடுறாரு, பாக்யராஜ் சார் சொல்லுவார் இல்லையா, டைரக்டர் டைரக்டர்னு. அப்போ சமகாலத்தில் அதை சுவரில்லாத சித்திரங்கள், ஒரு கை ஓசை, தூறல் நின்று போச்சு, எல்லாரும் நெகட்டிவாக டைட்டில் வைக்கிறாருமாங்க. ஆனால் நெகட்டிவாக டைட்டில் வச்சு சினிமாவை பாசிட்டிவாக்கின ஒரே கேரக்டர் அவர் தான். அப்போது மகேந்திரன் சாரை பார்க்க வருவார், படம் பார்க்க சொல்லி. அந்த மாதிரி கை கொடுக்கும் கை நான் திரும்ப இயக்குனர்கிட்ட வேலை செய்ய போனப்போ தான் தானு சார் வந்து அங்கே டிஸ்ட்ரிபியூட்டராக வர்றாரு, NSC DD வாங்கியிருக்காரு. அப்போது ரஜினி சாருக்கு கூட பின்னணி குரல் பதிவு டப்பிங் பண்ணுற வேலையை என்னுடைய இயக்குனர் அமரர் மகேந்திரன் சார் வந்து என்னை நம்பி விட்டுட்டு போவார். அது வந்து அதுதான் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னே எல்லாம் பேசுனாங்கல்ல, தகுதிகளை வளர்த்து கொள்வது. நான் MA Tamil இலக்கியம் முடித்து MPhil, அது PhD போகிற அளவில், அதாவது இயக்குனர் தமிழில் ஏதாவது ஒரு எங்கேயாவது யாருக்காவது ஒரு சந்தேகம் வந்தால் கண்ணனை கூப்பிடுங்க, ஒரு டைட்டில் வச்சா கண்ணனை எழுதி காட்ட சொல்லுங்க. அதனால்தான் என்னுடைய கையெழுத்திலேயே உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு கவிதை தொகுப்பு என்னுடைய கையெழுத்திலேயே வந்தது. அதுதான் அசிஸ்டன்ட் டைரக்டர் தகுதிகளை மேம்படுத்தும். அதுக்கப்புறம் முக்கியமான தகுதி சின்சியாரிட்டி, ஹானஸ்ட், நேர்மையாயிரு, அதே மாதிரி சின்சியராயிரு. இந்த ரெண்டு விஷயம் நான் என் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறேன். என் டைரக்டருக்கு எப்படி நான் சின்சியராக, நேர்மையாக, ஹானஸ்டாக இருக்கணும், அதே மாதிரி சினிமாவிற்கும் நான் ரொம்ப சின்சியர். சினிமாவை நான் நேசிக்கிறேன், சினிமா என்னை நேசிக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் சினிமா சாப்பாடு சாப்பிட்றேன், இந்த சினிமா வெளிச்சத்தில் இருக்கிறேன். என்னுடன் பயணத்தில் வந்த பல பேரை காணும். வேற ஒன்றும் பெரிய டேலண்டெல்லாம் கிடையாது, திறமை அது இது எல்லாம் சின்சியாரிட்டி. எதை நோக்கி செல்கிறாயோ அதில் அப்படியே உடும்பு பிடியா, பிடிவாதமா, உறுதியா, தளராமல் அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணி. போருக்கு போனா கூட முதல்ல அந்த பகைவனை வீழ்த்துவது நாமாக இருப்போம்னு உள்ள போ. அப்படித்தான் என்னுடைய தோல்விகள் எல்லாமே எனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறுனுச்சு.
அதே மாதிரி என்னிடத்துல உதவி இயக்குநர்களாக இருந்தவங்களில் கிருஷ்ணன் பஞ்சு சாரோட பையன், கிருஷ்ணன் சாரோட பையன் சுரேஷ்னு பேர். அவர் பிறகு சுபாஷ் அப்படின்னு பேர் மாற்றிட்டு இயக்குனர் ஆனார். அண்மையில் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்த விஜயகாந்த் சாரை வச்சு அருமையான படம்லாம் பண்ணவர். சின்ன பட்ஜெட்டில் எல்லாம் படம் பண்ணவர். அதுக்கப்புறம் மோகன், அவர் ஒரு விக்ரமன்ற பேரில் படம் பண்ணார். ஜமீன் பங்களா இந்த மாதிரி படங்கள்லாம். அப்புறம் பெருமாள்ன்றவர் அலெக்சாண்டர்ன்ற பேரில் படம்லாம் பண்ணார். இப்படி பல பேர். இதில் கணேஷ் மட்டும் ஒரு விதி விலக்கு என்னன்னா, கணேஷ் கிட்ட எங்கிட்ட இருந்த அந்த சின்சியாரிட்டி, ஆனஸ்ட், இது மட்டும் 100%. அவனோட கிரியேட்டிவிட்டியை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாளும் அதற்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ நான் ஜென்ம மேக்ஸ் எல்லாம் இன்னைக்கு 90s கிட்டுக்கு வந்து ஜென்ம மேக்ஸ்ன்றது ஒரு மைல்கல். நான் யூடிவிக்காக, யுனைடெட் டெலிவிஷனுக்காக ஹிந்தி வரைக்கும் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாத்துக்குமா பண்ணது. அதாவது யார் எப்படி ஒரு ஃபேண்டசி ஹாரரில் ஒரு மைல் ஸ்டோனோ அந்த மாதிரி ஜென்ம மேக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஃபாலோயர்ஸு, ஃபேன்ஸு, திரும்ப பண்ணுங்க, அப்லோட் பண்ணுங்க, எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு ஒரு டைட்டில் சாங் மட்டும் யூடியூப்ல இன்னும் ஜென்ம மேக்ஸுக்கு இருந்து அதுக்கு போயிட்டே இருக்கு வியூவர்ஸ். அந்த ஜென்ம மேக்ஸ் டைம்ல எல்லாம் கணேசன் கூட இருக்கிறப்ப ஒரே ஒரு விஷயந்தான், அவன்கிட்ட பெரிய கிரியேட்டிவிட்டி, சார் இப்படி சீனை வச்சுக்கலாம், சார் டைலாக் இப்படி வச்சு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. Sincere to the core, 100%. நான் விடிய விடிய ஷூட் பண்ணுவேன். சுடுகாட்டில் உட்காந்து சாப்பிட சொல்லுவேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஆர்டிஸ்ட்கிட்ட தட்டை பிடுங்குவேன். ஷாட்டு ஷாட்டு ஷாட்டு. அந்த ஒர்க்கஹாலிக்ன்றது தான் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அத்தனை பேரும் நான் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறேன், கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம டைரக்டரு அவருக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். அப்படி தான் எல்லா நடிகர் நடிகைகளும் எனக்கு உதவுனாங்க. ஏன் ஈவன் ரஜினி சார் கூட, ரஜினி சாரை தானு சாருக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினவர் தான் தானு சார் படம் கொடுத்துருக்கிறார். அதற்கு பிறகு அதே ரஜினி சார் வீட்டில் யார் படத்துக்காக கிளைமாக்ஸில் ஒரு 1 hour கொடுங்கன்னு கேட்டேன். ஆனால் ரஜினி சார் ஒரு திறமையான உதவி இயக்குனர்ன்ற ஒரே ஒரு தகுதி தான் எனக்கு, சரியான உதவி இயக்குனர் அப்படின்ற தகுதி. இப்போ சொல்கிறேன், உலகத்திலேயே மிகச்சிறந்த உதவி இயக்குனர்ன்ற கர்வம், இருமாப்பு, மமதை எல்லாமே எனக்கு உண்டு. இயக்குனர், சிறந்த இயக்குனர்லாம் என்ன சொல்லிக்க மாட்டேன். அந்த ஒரே தகுதிக்காக ரஜினி சார் நான் 1 hour தான் கேட்டேன். ஒரு நாள் பூரா தரேன் கண்ணன், நீங்கள் ஷூட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரில் கிளைமாக்ஸில் எனக்காக நடித்து கொடுத்தார். ஒரு ரூபாய் கூட வாங்காமல் எனக்காக அவர் செஞ்சார்.
கணேஷ் என்கிற ஒரு, அதாவது ஒரு ஹானஸ்டான ஒரு உதவியாளன், நம்பிக்கையானவன் திடீர்னு காண போயாச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, நமக்கு இப்படி ஒரு ஆள் இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நான் அதாவது ரொம்ப கஷ்டம்னு ஒரு ஆள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன். எனக்கு எப்போவுமே இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து வர்ற பணத்தை ஏதாவது ஒரு ஷூட்டிங்க்கு செலவு பண்ணணும், அதை ஒருத்தர் கொடுத்துட்டு படாத பாடுபட்டேன். அதை வசூல் பண்ணுறதுக்கு கூட நான் கணேஷை அனுப்புவேன். வாசலில் போய் நின்று அவன் கேட்டு வாங்கிட்டு வர்ற வேலை வரைக்கும், லெஃப்ட்டு தெரியாது ரைட்டு தெரியாது, வாங்கிட்டு வருவான். அப்படி ஒரு சின்சியர். அந்த சின்சியாரிட்டிக்கு தான் அவனுக்கு இன்னைக்கு இந்த ஒரு நிலை. அதே மாதிரி சைலண்ட், பேசவே மாட்டான். நீங்கள் இப்போ கூட கேளுங்க, இவ்வளோ பேசுகிறோமே, ஏதாவது பேச சொல்லுங்க, பேச்சே வராது. நம்ம இன்னும் சொல்லப்போனால் நான் கொஞ்சம், ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே பேசி பேசி பேசியே இப்போது இயக்குனர் சங்கம் எந்த மேடையாக இருந்தாலும் நான் தான் ஆங்கராக இருப்பேன், எழுத்தாளர் சங்கமும் அப்படி தான் இருப்பேன், சின்னத்திரையும் அப்படி தான். அதுவே பழக்கமாயிடுச்சு எல்லாமே. ஆனால் அப்படியே எனக்கு எதிர்மாறு. அப்போ அதை நைட்டு ஷூட் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 3 மணி ஆனால் தான் எனக்கு நைட்டில் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி ஆவேசம் வரும். அப்படி விறுவிறுப்பாக ஷூட் பண்ணிகிட்டு இருப்போம். திடீர்னு கணேஷ்னு கூப்பிட்டோம்னா அப்படி தூரத்தில் ஒரு சேரில் ஒரு உருவம் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். அவனால் முடியலை, ஆனாலும் டக்குன்னு எந்திரிச்சு ஓடி வருவான். அந்த மாதிரி ஒரு சின்சியாரிட்டி. இன்னைக்கு பல பேர் நினைக்கலாம், என்னடா அது ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட் இல்லாத ஒரு படம், இதுக்கு இவ்வளோ ப்ரமோஷனான்னு. அவன் சொன்னப்போ நான் சொன்னேன், நான் யாரையும் கூப்பிட மாட்டேன், என்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தேன்னு சொல்லி நீ எல்லாரையும் கூப்பிட்டுக்க. ஈவன் பாக்யராஜ் சார்கிட்ட கூட என்னை பேச சொன்னப்போ நான் சொன்னேன், நீ என்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தேன்றதை சொல்லியே கூப்பிடு, எல்லாமே சொன்னேன். இங்கே வந்து பெருமைப்படுத்திய அத்தனை பேருமே அவன் அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு கொடுத்த மரியாதைக்கும் நன்றிக்கும் அன்புக்கும் என்னுடைய நான் வந்து 90கள்லேருந்து இந்த ட்ரேட் யூனியனில் செய்த சேவைக்கு, சினிமாவுக்கு நான் சின்சியராக இருந்ததுக்கு எனக்கு களஞ்சியத்தில் ஆரம்பித்து சாரு, பேரரசு, மனோஜ்குமார், பிரபாகர், இன்னும் எதிர சண்முக சுந்தரம், பாலசேகரன், நம்ம சாரு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், இந்த படம் நல்ல படமா இல்லை ஓடுமா, இதெல்லாம் பட்ஜெட்டை பொறுத்தது இல்லை. ஏன்னா இதே மாதிரி ஆளுக்கு ஒரு 50,000 ரூபாய் போடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு 4-5 பேரை சேர்த்து ஒரு படம் பண்ண ஆரம்பித்தேன். வேற வழி இல்லை. சினிமா நமக்கு வெத்தலை பாக்கு கடை வைக்க தெரியாது, விறகு கடை வைக்க தெரியாது, சினிமா சினிமா சினிமா. அப்போ அப்படித்தான் செஞ்சாகணும். ஒரு 4-5 பேரை பிடிச்சி அப்படிலாம் பண்ணி ஒரு மியூசிக் டைரக்டரை பிடிச்சி, கொடுங்க 10 சாங் இருக்கா, நான் அதில் 4 சாங் எடுத்துக்கிறேன், அவரை ஒரு பார்ட்னர் ஆக்கி ஒரு பணம் போட்டு அவரை டைலாக் எழுது, இப்படி இல்லாமல் எல்லோருக்கும் வேடிக்கையாக தோன்றியது. ஆனால் அந்த படம் சில்வர் ஜூபிலி படம், நம்ம ஊரு நாயகன்.
ஆளுக்கு 50,000 ரூபாய் போட்டு எடுத்த படம். எந்த முயற்சியும் வீண் போகாது. இடையில திரும்ப அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தோன்றப்ப 50 பேர் நடன கலைஞர்கள், நடன இயக்குநர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு அப்படி ஒரு படம் யுகாந்தம்னு தெலுங்குல சூப்பராக யுகாந்தம் வந்து எனக்கு இன்றைக்கும் பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சயின்ஸ் ஃபிக்ஷன் யுகான்று தமிழில். இந்த நம்ம ஊர் நாயகன் வந்து ஒரு பெரிய, அதாவது இன்னும் எனக்கு ரொம்ப வேண்டிய சூப்பர் ஸ்டார் படத்தோட மோதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் சில்வர் ஜூப்ளி ஆச்சு. அதுதான் எப்பவுமே நீங்கள் சினிமாவை நேசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சினிமா ஆரம்பத்தில் தோல்வி தரலாம். மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாமே ஆரம்பம் தொடக்கம் தோல்வி படம்லாம் கொடுத்தவங்களா இருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்த முயற்சி இதுதான். இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருமைப்படுற மாதிரி இருக்குது. எப்படின்னா இந்த மாதிரி முயற்சிகள் தான். பிருத்திவிராஜ் வந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை ஒன்றா சேர்க்கிறார், ஒரு சிறுகதை த்ரெட்டை எடுத்துக்கிறார், ஒரு படம் பிரமாதமாக இருக்குது. ஒரு கொரட்டையை வச்சு எவனாவது படம் பண்ணலான்னு யோசிக்க முடியுமா? யோசிச்சான். குட் நைட், அருமையான படம். இப்படி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா இன்னைக்கு அப்படி இருக்கு ஓடிடி தளம், இணையத்தில் பார்க்கறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கே தியேட்டர் அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த இன்னும் முன்னெல்லாம் எஃப்எம்எஸ் தான் இல்லை சேனல் தான் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் மீறி இன்னும் சொல்லப்போனால் திருச்சியில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்புக்காகவே படம் பண்ணுறாங்க, லாபம் வருது. ஏன் எப்படி வேணாலும் அந்த புகழை ஈட்டுவதற்காக சம்பாதிக்கணும். புகழ் கூட இப்போ நான் எப்போவுமே எனக்கு பாலகுமாரன் சாரோட ரொம்ப நெருங்கி பழகின ஒரு பாக்யராஜ் சார், எனக்கு அவரோட ஒரு வாசகம் ரொம்ப பிடிக்கும். மிதமான புகழ் தான் வந்து நல்லது. மிதமான புகழ், எனக்கு அந்த மிதமான புகழ் என்னைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கணுன்றது தான் என்னோட விருப்பம். ரொம்ப உச்சத்துக்கு போகக்கூடாது. உச்சத்துக்கு போனால் நான் காரை நிறுத்திட்டு ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது சுதந்திரமாக. இந்த உலகத்தோட, இந்த மண்ணோட, இந்த பரந்த பிரதேசத்தோட நீள அகலம் கனபரிமாணம் எல்லாத்தையும் என்னால் இந்த மிதமான புகழ்னால தான் அனுபவிக்க முடியுது. பாக்யராஜ் சாருக்கு தெரியும் இதோட, அதாவது அவர் உச்சத்தில் வந்து அவரால் சுதந்திரமாக ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது. ஒரு ஹோட்டலில் நினச்ச ஹோட்டலில் போய் நம்மளால் ஒரு நல்ல வடகரியோட சூடாக இட்லி சாப்பிடலான்னு, ஆனால் நான் அதையெல்லாம் அனுபவித்து கொண்டே இந்த சினிமாவின் புகழையும் அனுபவித்துக்கிட்டு இருக்கேன். யார் ட்ரெயில் பயணமா போ, விமான பயணமா போ, காரில் போறியா போ, போகிற வழியில் சென்னையிலிருந்து தொடங்கினால் நான் வந்து மதுரை போகிற வரைக்கும் இல்லை தஞ்சாவூர் போகிற வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு ஊரிலும் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் என்னோட சொத்து. அந்த நண்பர்கள் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நண்பர், லஞ்சுக்கு ஒரு நண்பர் எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. இந்த நண்பர்களை சேர்த்து வைத்தது தான் இன்னைக்கு இப்படி ஒரு சரியான அமைப்பு. அதே மாதிரி நம்முடைய மனோஜ்குமார் அவர்களின் குரு பாக்யராஜ் சாரோட குரு பாரதி ராஜா அவர்கள், நான்லாம் வந்து மகேந்திர சாரோட ஏணிப்படிகள், பகலில் ஒரு இரவு, காளி, ரிஷிமூலம், ஹிட்லர் உமாநாத்து எல்லாம் போய் முள்ளுமலர் மெண்டில் போய் உதிரி பூக்கள், பூட்டாத புட்டுக்கள், மெட்டி, நண்டு, ஜானி, நெஞ்சத்தை கிள்ளாதே, கை கொடுக்கும் கை, இதெல்லாம் ஒரே ஒரு டைரக்டர்கிட்ட, மகேந்திர சார்கிட்ட. எனக்கு கொஞ்சம் கூட பாரதி ராஜான்ற யூனிட்டே தெரியாது. ஆனால் இந்த இயக்குனர் சங்கம், படைப்பாளி, எழுத்தாளர் சங்கம் அப்படின்லாம் வந்த பிறகு நாங்கள்லாம் அப்படி மெர்ஜானம் பாருங்க, அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதுதான் காரணம். எனக்கு சம்பந்தமே இல்லாத பாலச்சந்தர் சார் என்னை கூப்பிடுவார், அரை மணி நேரத்தில் நீ மயிலாப்பூர் வர்றேன்னு ஓடு வேணாம், கார் எடுத்துக்கிட்டு. எல்லாமே இந்த சங்கங்கள் தான், இயக்குநர்கள் சங்கம், எழுத்தாளர்கள் சங்கம், எல்லாமே என்னை இப்படியெல்லாம் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சூழல்ல மாற்றி அமைத்தது. அதனால வெறுமனே வெறும் ஒரு டைரக்டராக இருந்தோம், ரைட்டராக இருந்தோம் அப்படின்றது வாழ்க்கை இல்லை. நீ சார்ந்த சமுதாயத்திற்கு, நீ சார்ந்த சினிமாவிற்கு உன்னாலான எதையாவது செய், ஒரு சின்ன துரும்பையாவது அள்ளி போடு அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் நான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சார் தலைவராக இருக்கார், நான் துணைத் தலைவராக இருக்கேன் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தில். சந்தோஷம், ப்ரௌடாக இருக்கு எங்களுக்கெல்லாம். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் கவலையப்பட வேண்டாம், சாதாரண விஷயம் இல்லை. நான் மலையாள படத்தில் இந்த மாதிரி கூட்டு முயற்சியெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளர்கள், கலைஞர்களை ஒப்பிட்டால் நார்த்துலேயும் சரி, மற்ற அதாவது ஒரு ஸ்டேட்லேயும் சரி, யாருமே இந்த அளவுக்கு ஒரு விற்பனர்களோ அந்த மாதிரி திறமைசாலிகளோ இல்லை அந்த வேலை நேரத்தை செய்கிறவங்களோ கிடையாது. உண்மை, சத்தியமான வார்த்தை. அதனால தான் தமிழ்நாட்டிலேருந்து யார் போனாலும் ஹிந்தியில எல்லாம் கொண்டாடுறாங்க. நம்மளை மாதிரி சீக்கிரம் எந்திரிச்சு இரவு லேட்டாக படுக்கிறது, அதாவது ஒய்ஃப் செய்கிற வேலை மாதிரி நம்ம டைரக்டர்ஸ் எல்லாரும், நம்ம அது குறிப்பாக சென்னையில் தயாராகிற எல்லாருமே. அதே மாதிரி நான் ஒரு வருத்தத்தோடு சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இந்த இயக்குநர்களாக ஆகிற சிலர் தங்களை வந்து அப்படியே வானத்திலேருந்து தோப்கடின்னு குதிச்சோம் நாம அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பப்போ ஆடி கடைசியாக காணா போகிறாங்க. அப்படிலாம் ஆடாமல் நிதானமாக, அமைதியாக, ஆழ்கடல் மாதிரி அப்படியே இருக்கிற எல்லாருமே நிச்சயமாக காலத்தை கடந்து இருக்க முடியும். நான் இருக்கேன், அதுக்கு உதாரணம். எனக்கு எந்த ஆட்டமும் கிடையாது. நான் சின்சியராக இருக்கிற மாதிரி கணேஷ் சின்சியர், அவன் வருவான், இது இல்லைனாலும் அடுத்ததில் வருவான். அதனால நான் அவனை இன்னைக்கே வருவேன். ஏன்னா இங்கே சினிமாவில் மட்டும் அங்கே நமக்கு காஃபி கொடுக்கறதுக்காக வர்ற ஒரு ஆள் நாளைக்கு ப்ரொடியூசராக வந்து நிற்பார். இங்கே மேக்கப் டச்சப் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், சாருக்கு நல்லா தெரியும், ஒரு ஹீரோயினுக்கு டச்சப் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ எல்லா லாங்குவேஜ்லேயும் தயாரிப்பாளராகி விநியோகஸ்தராகி இது வேற எங்கேயுமே நடக்காது, சினிமாவில் மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் தவறுதலாக சினிமாவை பார்க்கிற யாராவது இருந்தால் கூட இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள். சினிமாவை மாதிரி தெய்வீகமான தொழில் வேற எதுவுமே கிடையாது. அதுதான் சத்தியமான வார்த்தை. ஏன்னா நீங்கள் மற்றது எல்லாமே நீங்கள் வந்து வெறும் காசுக்காக செய்வது, இதுதான் ஆத்மாவுக்காக செய்வது, உயிருக்கு உயிராய் செய்வது. எப்படி தமிழை நான் வந்து உயிராய் நினைக்கிறேனோ அதே மாதிரி இந்த சினிமாவை, திரைப்படத்துறையை உயிராய் நினைக்கிறேன். அது இன்னும் நீங்கள் வந்து அதான் பிரபாகர் சொன்னார்ல 80 வயதுன்னு, இதுக்கு வயது வரம்பே கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. தாதா மிராசி அந்த வயசுலேயும் ஒரு மாடலிங்காக நடிச்சார். யாருக்கு என்ன என்ன வயசு இருக்கு நீங்கள்? அதே மாதிரி விஆர்எஸ் கிடையாது, விருப்ப ஓய்வு கிடையாது, அதே மாதிரி பென்ஷன் கிடையாது. ஆனால் திடீர்னு நாளைக்கே நினைச்சா பிரபாகர் வீட்டில் 10 கோடி வந்து கொட்டும். பாலசேகரன் வீட்டில் கதவை தட்டுவாங்க. 8 இடத்துல முயற்சி பண்றப்ப 9வது இடத்துல இருந்து பாலசேகரன் இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுங்கன்னு வருவாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே நடக்கும். சண்முகசுந்தரம் சாருக்கு தெரியும், ஒரு சிறு கதை நாட்டு கிடைச்சிடுச்சுன்னா ஹிந்தி வரைக்கும் போய் விற்கலாம் கோடிக்கணக்கில். சினிமாவில் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி ஒரு வெற்றியை கணேஷ் வருங்காலத்தில் அடைய வேண்டும். ஐயோ இந்த படம் ஓடிடுச்சா, ஐயோ இந்த படம் வெற்றி படமா, ஐயோ கணேஷ் பெரிய டைரக்டர் ஆயிட்டானா அப்படின்றதுக்கு ஆரம்பமா இந்த ஐயோ இருக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.